நீங்க என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் சேமிச்சு வச்சாலும் இல்ல முதலீடு செஞ்சாலும் கூட திடீர்னு ஏதாவது அவசர தேவைக்கு பணம் தேவைப்படுதுன்னா எங்க இருந்து எடுக்கிறது அப்படின்னு ரொம்ப குழப்பமா இருப்போம். அப்படிதான் பிஎஃப் அக்கௌண்ட்டை நீங்க ஒரு தேவை ஏற்படுது அப்படிங்கும்போது சுலபமா உங்க மொபைலை பயன்படுத்தியே நீங்க பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அப்படி உங்க மொபைலை பயன்படுத்தி வெறும் மூன்று நாளுக்குள்ள எப்படி உங்களோட பிஎஃப் பணத்தை நீங்க கிளைம் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த எம்ப்ளாயி ப்ராவிடபிள் ஃபண்ட் அதாவது இபிஎஃப் அப்படிங்கிறது ஒவ்வொரு சேலரிட் இண்டிவிஜுவல் கிட்ட இருந்தும் அவங்களோட எம்ப்ளாயர் அதாவது அவங்களோட நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட தொகையை பிடிச்சிப்பாங்க. எவ்வளவு அமௌண்ட் பிடிக்கிறாங்களோ அதுக்கு இணையான கான்ட்ரிபியூஷனை அவங்களும் கொடுக்குறாங்க. இது ரெண்டும் சேர்ந்து இபிஎஃப்ஓ ஆர்கனைசேஷன்ல அந்த பணம் வந்து மல்டிப்ளை ஆயிட்டு இருக்கும். ஸோ ஒரு காலகட்டத்தில் நீங்க ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு லம்சமா ஒரு தொகையும் இன்னொன்னு மாசம் மாசம் பென்ஷனாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிஎஃப் அப்படிங்கிறது அப்படிதான் ஒர்க் ஆகுது. இது அரசு ஊழியர்களுக்கும் இருக்கு, தனியார் ஊழியர்களுக்கும் இருக்கு. அரசு ஊழியர்களுக்கும் தனியார் ஊழியர்களுக்கும் ரூல்ஸ்ல ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருமே பிஎஃப் வந்து தாராளமா கிளைம் பண்ண முடியும். அப்படி பிஎஃப் அக்கௌண்ட் இருக்கிற ஒவ்வொரு நபருமே ஒரு அவசர தேவை ஏற்படும் போது எப்படிலாம் அதை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல உங்களோட யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அதாவது யூஏஎன் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா அதை ஜென்ரேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பிஎஃப் அக்கௌண்ட் ஹோல்டரும் கண்டிப்பா அவங்களோட யூஏஎன்னும் அதுக்கான பாஸ்வேர்டையும் ஞாபகம் வச்சிருந்தா கரெக்டா அதை நோட் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி கிளைம் ப்ராசஸ் எல்லாமே சுலபமா நடக்கும். சரி, இப்போ நீங்க கிளைம் பண்றதுக்கு முதல்ல unified portal dot E P F India dot G O V dot in அப்படிங்கிற அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அந்த வெப்சைட்ல உங்களோட யூஏஎன் நம்பர் அப்புறம் பாஸ்வேர்ட் இது ரெண்டுத்தையும் கொடுத்து நீங்க லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல நிறைய சர்வீசஸ் இருக்கும். அதுல கிளைம் அப்படிங்கறத கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க பிஎஃப் கிளைம் பண்ண போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கான போர்ட்டலுக்கு உங்களுக்கு டைரக்ட் பண்ணும். ஸோ ஒன்ஸ் நீங்க கிளைமை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கீழே உங்களோட ஆதார் கார்டு, பேங்க் டீடைல்ஸ் மாதிரியான உங்களோட பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே அதுல வரும். அது எல்லாத்தையும் நீங்க வெரிஃபை பண்ணிட்டு அது கூட இருக்கிற ஃபார்மையும் நீங்க ஃபில் பண்ணணும். ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது நீங்க என்ன ரீசன்ஸ்க்காக இந்த பணத்தை வித்ட்ரா பண்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. உதாரணத்துக்கு நீங்க வீடு கட்ட போறீங்க, இல்ல உங்களுக்கோ உங்க கூட பிறந்தவங்களுக்கோ திருமணத்துக்காக இதை செலவு பண்ண போறீங்க, இல்ல உங்களுக்கோ உங்க கூட பிறந்தவங்களுக்கோ ஒரு மெடிக்கல் சம்பந்தப்பட்ட செலவோ இல்ல படிப்புக்காக நீங்க செலவு செய்ய போறீங்களா அப்படிங்கிற மாதிரியான டேட்டாஸ் எல்லாம் கேட்பாங்க. அது வேலிடா இருக்கும் பட்சத்துல தான் நீங்க கிளைம் பண்ணவும் முடியும். சோ அந்த ரீசனையும் நீங்க ப்ராப்பரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க உங்களோட ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். நீங்க சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு பிஎஃப் ஓட எந்த நம்பரை நீங்க லிங்க் பண்ணிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஓடிபி சென்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். அவங்க நீங்க கிளைம் பண்ற ரீசன், நீங்க எவ்வளவு அமௌண்ட் கிளைம் பண்றீங்க, நீங்க கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணுவாங்க. இது எல்லாமே கரெக்டா இருந்தது அப்படின்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரங்கள் அதாவது மூணு நாட்களுக்குள்ள உங்களுக்கான கிளைம் செட்டில்மெண்ட் நடக்கும் அப்படின்னு இபிஎஃப்ஓ உறுதிப்படுத்துறாங்க. ஸோ உங்களோட பணம் டைரக்டா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துரும். இதை கிளைம் பண்றதுக்காக நீங்க இபிஎஃப்ஓ ஆஃபீஸ்க்கு போய் வெயிட் பண்ணணும் அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்ல. சுலபமா உங்க வீட்டுல இருந்துட்டு உங்க மொபைல்லே இதை நீங்க பண்ணிக்க முடியும். நீங்க ஒரு அவசர தேவைக்காக இபிஎஃப் கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.